Madurai Keezhakarai Jallikattu full stadium video கொஞ்சம் சுருக்கமாக அந்த ஃபுல்லாக போட்டிருக்கிறோம். பாருங்கள், முழுசாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க, ஓகேங்களா? பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் சின்ன சின்ன வருத்தங்கள், அவ்வளோதான்.
பா, ரெண்டு சைடும் கரும்புலாம் கட்டி தோரணையாக இருக்கே, அருமையாக இருக்குது நண்பர்களே. கரும்பாக இருக்கட்டும், இந்த வாழை மரமாக இருக்கட்டும், நல்ல வேலை வாழைத்தாறு இல்லை, ஐயோ வாழைத்தாறு இருக்கே. சரி, எல்லாத்தையும் உண்மையிலே அருமையாக இருக்குது நண்பர்களே. செக் பண்ணி விட்றாங்க. இந்த பீடி சிகரெட்டு இந்த மாதிரி அந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத அந்த மாதிரி உள்ள வேறு எதுவும் தவறான பொருட்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றதா செல் செக் பண்ணி தான் உள்ளே விட்றாங்க. இந்த பிரம்மாண்டத்துலேயும் பிரம்மாண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியம் தான். உண்மையிலேயே அவ்வளோ வருத்தங்கள் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் இது பெருமையாக இருக்குது. அல்டிமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயிறு அடிக்கிற இடத்துல வந்து யாரோடைய மாடு வருது அப்படிங்கிற பார்க்குறதுக்கு வந்து எல்இடி டிஸ்பிளே, அதாவது அந்த வெளியே பார்வையாளர்களுக்கு வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு சேர் எத்தனை இருக்குன்னு தெரியலை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சேர் மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உலகம் பொதுமக்களுக்காக, அந்த பொதுமக்கள் காத்திருக்கும் அந்த பின்னாடி கேபினில் வந்து இருந்துட்டு இவங்க காத்திருக்கிறதுக்காக போட்டிருக்கிறாங்க. ஸ்டேஜோட முன்முகம் முன்முகம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு இந்த முதல் ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையில் நடந்து நிறைவு பெற்றுள்ளது. சிறந்த வீரர்களுக்கும் சிறந்த காளைகளுக்கும் இன்னும் சற்று நேரத்தில்
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எந்த காளைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அண்ணனுடைய காளை தான். ரொம்பவே பெருமையாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருக்கு ஒரு அங்கீகாரம். ரொம்பவே ஒரு ஆனந்த கண்ணீர் விட்டார் அண்ணன். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு பார்க்கும்போது.
இரண்டாவது பரிசாக சிறந்த மாடுபிடி வீரருக்கான மோட்டார் பைக் தற்போது வழங்கப்படுகிறது. மனு வணிக வரி பதிவுத்துறை தற்போது வழங்குகிறார்கள். சிறந்த மாடுபிடி இரண்டாவது மாடுபிடி வீரராக தேர்வு செய்யப்பட்ட பாரத்குமார் தமிழரசன் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது.
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கென்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அலங்காநல்லூர் அருகில் இருக்கக்கூடிய கீழக்கரையில ஏறுதழுவுதல் அரங்கை அமை.
வேடிக்கை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, ஃபாலோ பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணி விட்ருங்க.